ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் மீன் வாங்கியிருந்தேன் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே நான் மீனை வந்து கூட்டி நான் அடுப்பில் வச்சுட்டேன். இன்றைக்கி காலையில் வந்து நாங்கள் வந்து தோசை தான் சுட்டிருந்தோம். ஸோ தோசை சுட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமாட்டு ரெண்டு தோசை மட்டும் பேலன்ஸ் இருந்துச்சு. நான் இன்றைக்கி என்ன, அதாவது சட்னி, தோசைக்கு சட்னி என்னது வச்சேன்னா, கருவேப்பிலை கொஞ்சம் நிறையா இருந்துச்சு, அதனால் கருவேப்பிலை சட்னி வச்சேன் மக்களே. உண்மையில் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. பட் என்னால் வீடியோ எடுக்க முடியல. நான் வந்து பரபரன்னு காலையில் செஞ்சுட்டு இருந்ததுனால காலையில் பாத்திரமுமே நான் நைட்டு எல்லாத்தையும் விளக்கி வச்சுட்டேன். இவ்வளோ பாத்திரம் சேர்ந்துட்டு அதுக்கு முன்னாடி நாங்கள் காலையில் எழுந்திரிச்சோன்னே எல்லாருக்குமே ஒவ்வொரு கப் ஜூஸ் கொடுக்குறது வழக்கம். அதனால் நாங்கள் எல்லாருமே பையனுக்கு ஆரஞ்சு ஜூஸும் நானும் ஹஸ்பண்டும் வந்து மாதுளை ஜூஸும் கொஞ்சம் குடிச்சிக்கிட்டோம். குடிச்சிட்டு நான் வழக்கம் போல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில் மீனும் வாங்கியாச்சு மக்களே. இது என்ன மீனுன்னு பார்த்தீங்கன்னா குட்டி பாறைன்னு சொல்லுவாங்க. பாறையிலே சின்ன பாறை இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் டேஸ்ட்டு. மீனோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழம்புக்கும் இந்த குட்டி பாறை வந்து நல்லாயிருக்கும், பொரிக்கும் நல்லாயிருக்கும். பட் வந்து இந்த குழம்பு நல்லாயிருக்கும். அந்த மீன் குழம்புல போட்டதும் கொஞ்சம் ரொம்ப டேஸ்ட் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நார்மல் மீன் டேஸ்ட் மாதிரி இருக்கும். ஆனால் வந்து குழம்பு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இதை விட இன்னொன்று குட்டி மீனாக இருக்கும் பார்த்துக்கோங்க, இதை விட இன்னும் சின்னதாக இருக்கும். அது வந்து மீன் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து டேஸ்ட் இருக்கும், ரொம்ப வேறு லெவல் அப்படின்லாம் சொல்கிற மாதிரி இருக்காது, மீடியமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. என்னென்னா நூறுரூவாக்கும் வாங்கியிருந்தோம். இதை வந்து பொரிக்க போகிறதில்ல மக்களே, பொரித்து ரொம்ப சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு நம்ம அவிச்சு எல்லா ஃபுட்டும் சாப்பிட்றது நல்லது. அதனால் நான் எல்லாத்தையுமே குழம்புல போட்டு குழந்தைங்களுக்கும் குழம்புல உள்ள மீனையே பிச்சு பிச்சு நான் கொடுக்க போகிறேன் மக்களே. நீங்களும் வீட்டில் வந்து பொரித்து சாப்பிட்றது ரொம்ப பொரித்து சாப்பிடாம ஓரளவு கொஞ்சமாக ஒரு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் ஆசைக்கு எப்போமாவது ஒருக்கா சாப்பிட்டுக்கோங்க. முக்கால்வாசி மீனில் போட்டு சாப்பிட்றத யூஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் வந்து ஒரு நல்ல ஒரு கரண்டி எடுத்துக்கிட்டேன். குழம்புல வந்து மீன் போடுறதுக்கு முன்னாடி ஒருக்கா நான் வந்து கிளறி விட்டுக்கிறேன் குழம்ப. இது வந்து நான் ஃபஸ்ட்டே கூட்டி அடுப்பில் வச்சுட்டேன். நல்லா கொதிச்சுட்டு மக்களே, ஆல்ரெடி ஏற்கனவே நல்லா கொதிச்சுட்டு மறுபடியும் ஒருக்கா நான் ஸ்லோவில் வச்சு வச்சுட்டேன். ஸ்பீடில் வச்சா ரொம்ப கொதிச்சு வெளியே பொங்கிட்டு பார்த்துக்கோங்க. அதனால் ஸ்லோவில் வச்சு வச்சதுக்கப்புறமாட்டு இதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கொஞ்சம் நேரம் கழித்து அந்த மீனை நம்ம போடலாம். இன்னும் கூட நம்மளுக்கு ஒரு கொதி கொதித்து மேலே வரும்போது அந்த மீனை போட்டால் நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே வந்து ஒரு கண்ணாடி ப பதம் மாதிரி இருக்கும், அதை உரிச்சும் எடுக்கலாம். பட் நான் வந்து என்னால் உரிக்க முடியல. ஒரு மீனுக்கு மட்டும் உரிச்சேன், எல்லா மீனுக்கும் உரிக்க நேரமும் கிடையாது. ஒரு பக்கம் நம்ம மீன் கொதிச்சிட்ருக்கு, இன்னொரு பக்கம் மீன் கழுவிட்டு இருந்தேன். அதனால் நம்ம மீனை போடக்கூடிய நேரம் வேறு டக்குன்னு ரொம்ப நேரம் கொதிச்சா வத்திரும்னு சொல்லிட்டு படபடன்னு கழுவி போட்டேன் மக்களே. நல்லா நீட்டாக கழுவிட்டேன். உப்பு எல்லாம் போட்டு அதை நல்லா பிசைஞ்சு எடுத்து கழுவுனேன் மக்களே. இன்னொரு நிறைய மண் சட்டிலாம் இருக்குது, அதில் போட்டு வரசும்போது அந்த செதில், இதில் ஆல்ரெடி செதில் இருக்காது, அந்த அழுக்கு அந்த இரத்தக்கரை எல்லாமே வந்துடும். நல்லா போட்டு கல் உப்பும் போட்டு மஞ்சள் போட்டு அல எல்லாம் நான் அலசிட்டு அதுக்கப்புறமா நான் எல்லா மீனையும் கழுவி எடுத்து சேர்த்துக்கிட்டேன் மக்களே. ஒரு நான் ஒரு ஆறு ஏழு தண்ணி கழுவும்போது ஃப்ரெஷ்ஷாக பள பளன்னு ஆயிரும் பார்த்துக்கோங்க. மீன் எல்லாத்தையுமே போட்டுட்டு ஒரு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டேன். ஏன்னா மீன் நல்லா ஐஸுன்னு சொல்ல முடியாது, ஐஸே இல்லைன்னு சொல்லுவேன் மக்களே. கல் மாதிரி இருந்துச்சு பார்த்துக்கோ, கல் மாதிரி இருக்கணும் மீன். கல் வந்து ரெட் கலரில் இருந்துச்சு. இது ஒரு இது வந்து ஐஸ் மீனே கிடையாது, நல்ல மீன். அதனால் குழம்பு வச்சு நாங்கள் சாப்பிட்டாச்சு மக்களே.